நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சமூக வலைத்தளங்களை எழுதுகிற ரைட்டப்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. அதாவது Kallakurichi விவகாரத்தை வந்து கலாய்வுகள் பண்ணுவதற்காக saatai duraimurugan நானும் கலாய்வுகள் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அந்த ஊருக்கு போயிருக்கான். போன இடங்கள்ல அந்த பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, Kallakurichi பொதுமக்கள், அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சாட்டை துரைமுருகனை அடித்து வரட்டி விட்டுருக்காங்க. குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த உறவினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவனை அடித்து வரட்டி விட்டுருக்காங்க. அப்படியே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த பொதுமக்கள் இவனை அடிக்கிறாங்க, இவன் அப்படியே மிஸ் ஆகுறான். மிஸ் ஆகிட்டு இவன் பதிலுக்கு ஓங்குறான், அந்த பொதுமக்களே ஓங்குறான், அவங்க ஊருக்குள்ளே போய் அவங்களே ஓங்குறான். saatai duraimurugan கூட வந்து அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவன் என்ன பண்றாங்க, saatai duraimurugan அப்படியே தடுத்து நிறுத்தி காரில் ஏற்றி அப்படியே அனுப்பிச்சு விட்றாங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்துச்சு, சாட்டை துரைமுருகனை உரிச்சு உப்பு கண்டை போட்டிருப்பாங்க. இன்னைக்கு Kallakurichi பொதுமக்கள் உரிச்சு உப்பு கண்டை போட்டிருப்பாங்க. அவனுமே அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்திருப்பான். ஏன்டா ஒரு இடத்த கலாய்வுகள் போறா அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட எதை எதை கேட்கணுமோ அதை எதை கேட்கணும். அதை விடுத்து ஏட்டி போட்டு எசக் பசக வாயை விட்டா அப்படின்னா அந்த பொதுமக்கள் சும்மா இருப்பாங்களா? ஆ சரி, saatai duraimurugan அடி வாங்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் விட்ட வாய் தான். saatai duraimurugan அடி வாங்கினதுக்கான காரணமே seeman அவர்கள் தான், சரிங்களா? ஸோ saatai duraimurugan எதற்காக அடி வாங்கினா, seeman அவர்கள் என்ன வாயை விட்டாரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சரி, முதல்ல இந்த saatai duraimurugan யாரு அப்படின்றத சொல்லிடுவான். ஏன்னா நிறைய பேர் தெரியாது. saatai duraimurugan யாரு அப்படின்னா ஒரு எச்சக்கால பையன், அவ்வளோதான். அவனை பற்றி இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறதுக்கு அந்தளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் ஒரு இஷ்யூ நடக்குது தெரியுமா, அந்த இடங்களுக்கு கலாய்வுகள் பண்றேன் அப்படின்ற பேர்ல அவனும் போவான். போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஒருபோதும் அவன் பேசுனது கிடையவே கிடையாது. யாருக்கு ஆதரவாக பேசினா நமக்கு ஆதாயம் கிடைக்குமோ அவங்களுக்கு ஆதரவாக பேசிட்டு ஆதாயத்தை தேடிட்டு வந்துருவான். அது அரசியல் ஆதாயமோ இல்லாட்டி பொருளாதார ஆதாயமோ எது வேணாலும் இருக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இது நாள் வரைக்கும் அவன் பேசுனது கிடையவே கிடையாது. நீங்க வரிசையா லிஸ்ட் எடுத்து பாருங்க, அவனுடைய வீடியோக்களை எடுத்து பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவன் பேசவே மாட்டான். குறிப்பா தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா வாயவே திறக்கவே மாட்டான். இப்ப நீங்க வேங்கைவயல் விவகாரத்தை எடுத்துங்க. வேங்கைவயல் விவகாரத்துல எல்லாருமே ஒவ்வொரு கண்ணோட்டத்துல போய்க்கிருக்கோம். ஆனா இவன் என்ன பண்ணானா, நான் ஸ்பாட்டுக்கு போய் கலாய்வுகள் பண்றேன் அப்படின்ற பேர்ல கலாய்வுகள் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டான். அந்த வீடியோல அந்த ஊர்ல எந்த விதமான ஜாதி பிரச்சனையும் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமா பதிவு பண்றான். ஆனால் நாம ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். நாம ஸ்பாட்டுக்கு போய் அந்த பொதுமக்கள் எல்லாத்தையுமே இன்டர்வியூ எடுத்தோம், பேசினோம். பேசினா அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வேங்கைவயலில் முத்தையா, ஊராட்சி மன்ற தலைவர் முத்தையா அவங்களுக்கும் வேங்கைவயல் மக்களுக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா முத்தையா வேற கம்யூனிட்டி, வேங்கைவயல் மக்களும் தலித் கம்யூனிட்டி, இவங்க ரெண்டுத்துக்கும் ஆகவே ஆகாது. வேங்கைவயல் மக்களுக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி முத்தையா அவர்கள் ஒரு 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 பொது கூட்டத்தில், அதாவது இந்த கிராம சபை கூட்டத்தில் பகிரங்கமாகவே பேசினார் அப்படின்ற மாதிரி வேங்கைவயல் மக்கள் சதாசிவம் வந்து பதிவு பண்றாரு.
ஆனால் இந்த மாதிரி எந்த விஷயங்களுமே வந்து பதிவு பண்ணவே இல்லை saatai duraimurugan. மாறாக என்ன பண்ணா அப்படின்னா அந்த ஊரை எந்த ஜாதி பிரச்சனையும் கிடையவே கிடையாது, தலித் சமுதாய மக்கள் தான் பிரச்சனைகளே பண்றாங்க அப்படின்ற மாதிரி சித்தரிக்கின்ற வேலை ஈடுபட்டான். காரணம் என்ன அப்படின்னா அங்கே மெஜாரிட்டி ஓட்டை வந்து வாங்கணும், தன்னுடைய கட்சிக்கு வாங்கணும் அப்படின்ற காரணத்துக்காக பண்ண வேலை. ஸோ வந்து saatai duraimurugan பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கவே மாட்டான், பேசவே மாட்டான். ஆனால் மாறாக நானும் களத்துக்கு போனேன், ஏன்னா ஒரு பொய்களை சொல்றப்ப சில உண்மைத்தன்மைகள் வச்சு சொல்லணும் இல்லையா, அதனால் நானும் இந்த ஸ்பாட்டுக்கு போனேன்ற மாதிரி காட்டிக்கொள்வதற்காக ஸ்பாட்டுக்கு போவான். மற்றபடி தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஒரு வார்த்தை கூட ஆதரவாக பேச மாட்டான். அதே மாதிரி இங்கே மதுரையில் வந்து மைட்டான்பட்டி ஒரு ஊர், அந்த ஊரில் அந்த கொடியேற்ற ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை நாம தான் நம்மளுடைய வீடியோவில் போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம். saatai duraimurugan பதிலடி கொடுத்துருந்தோம். நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பம் பொது இடத்துல இருந்துச்சு. ஆனால் இவன் என்ன சொன்னான்னா வந்து இன்னொருத்தவங்களுடைய இடத்த ஆக்கிரமம் பண்ணி அந்த ஊரில் வந்து விசிகா கொடியை வச்சாங்க அப்படின்ற மாதிரி இட்டு கட்டி பேசியிருந்தான், ஸ்பாட்டுக்கே போகாம. ஸோ வந்து சாட்டை துரைமுருகனுடைய வேலையை என்னன்னு பார்த்தோம்னா பாதிக்கப்படுகின்ற தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக ஒருபோதும் வாய் திறக்க மாட்டான். இதுதான் அவனுடைய முக்கியமான வேலை. இன்னும் சொல்ல போறா இருந்தா பொது புத்தியை வதைக்கிறது இவனுடைய முக்கியமான வேலை. பொது புத்தியை இவங்களாலே இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்களாலே இவங்க இப்படிதான் இருப்பாங்க, அதாவது வந்து அதிமுகனாலே வந்து ஒரு புதி புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி சொல்றது, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னாலே வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு திருட்டு திராவிடம்ன்ற மாதிரி ஒரு பதிவு செய்யற மாதிரி ஒரு வேலையை பார்க்கறது, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு பொது புத்தியை விதைப்பது, கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னாலே ஓசி சோறு அப்படின்ற மாதிரி ஒரு பொது புத்தியை விதைப்பது. ஸோ இந்த மாதிரி பொது புத்தியை விதைப்பது தான் சாட்டை துரைமுருகனுடைய தாயாய வேலையே. மாறாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காகவே ஊடகம் நடத்தவே இல்லை. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், சரியா? சரி, இதுதான் சாட்டை துரைமுருகனுடைய முக்கியமான வேலை. இதுல saatai duraimurugan Kallakurichi யில் அடி வாங்கியதுக்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிடுவோம். அதான் மக்களே, ரொம்ப வேதனையோடு நான் பதிவு பண்றேன். கள்ளச்சாராயம் குடிச்சு அவன் செத்து போயிடுறாங்க. ஒரு குடும்பம் முப்பத்தேழு, நேற்று நான் பேசணும் முப்பத்தேழு, இன்னைக்கு நாற்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தஞ்சு குடும்பத்தை சார்ந்த குடும்பத்தினுடைய தலைவர்கள் செத்து போயிடுறாங்க. ஆனால் அவன் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்கு அவனுடைய புள்ள குட்டி என்ன பண்ணுவாங்க? கேள்விகள் இருக்கு இல்லையா? கள்ளச்சாராயம் அவன் குடிச்சு இறந்து போயிடறான், ரைட்டு. அவன் கொழுப்படுத்து போய் குடிச்சு போய் இறந்து போயிடறான். எனக்கே அவ்வளோ ஆதங்கம் வருது. அவன் கொழுப்படுத்து குடிச்சு போய் இறந்து போயிடுறான். சரிங்களா? அவன் நல்லா சாராயம் நினச்சி குடிச்சானோ கெட்ட சாராயம் நினச்சி கொடுத்தானோ, சாராயம் குடிச்சிருக்கான்ல, குடிச்சு இறந்து போயிடறான்ல. ஆனால் அவன் புள்ளக்குட்டி என்ன பண்ணுவாங்க? அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகுது? புள்ளக்குட்டியுடைய எதிர்காலங்கள் என்ன ஆகுறது? அவன் ஆண்டாண்டு காலத்துக்குமே வந்து அனைத்து பொது இடங்களுக்கு போறப்ப ஃபுல்லாக சொல்லுவாங்களே, உங்க அப்பா தானே கள்ள கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனான்னு சொல்லுவாங்களே, அந்த இழிவுகளை அவன் எப்படி தொடப்பான்? அவனுடைய இழிவுகளை அவன் எப்படி தொடப்பான் அப்படின்னா அவனுடைய கல்வியின் மூலமாக தான் தொடப்பான், அவனுடைய பொருளாதார முன்னேற்றத்தின் மூலமாக தான் தொடப்பான். ஆனால் வந்து சாட்டை துரைமுருகனும் சரி, இந்த நம்ம seeman அவர்கள் என்ன சொன்னாப்புல, அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா அப்படின்னா ஒரு பத்து லட்சம் நிவாரணமா அப்படின்ற மாதிரி நக்கல் அடிச்சு பேசுனாங்க. அவன் நக்கல் அடிச்சு பேசுனதை பல பேர் வந்து சமூக வலைத்தளங்களை இன்னமும் எழுதிக்கிருக்காங்க. ஸோ பொது புத்தியை வதைக்கிறது, அவனுடைய குடும்பம் என்ன ஆகும், அவனுடைய புள்ளைக்குட்டி என்ன ஆவாங்க, அவனுடைய வாழ்வியல் என்னவாகும், அதெல்லாம் யாருமே யோசிக்கவே இல்லையே. ஒரு ஒரு குடும்பத்திலாம் பார்த்தோம்னா தாய் இறந்துருக்காங்க, தந்தை இறந்துருக்காங்க. அந்த தாய் எப்படி இறந்தாங்க அப்படின்னா குடிக்காதெல்லாம் கண்டிச்சிருக்காங்க, புருஷன்காரன் கேட்கல, நீ குடிச்ச நான் குடிப்பேன்டான்னு சொல்லி போட்டிக்கு வந்து அவனை திருத்துவதற்காக போட்டி குடிச்ச மாதிரி குடிச்சிருந்துருக்காங்க, இறந்து போயிட்டாங்க. இப்போ அவன் அனாதை நிற்கிறானே, அவனுடைய குடும்பத்தை யார் வைப்பா?
அப்ப எந்த அளவுக்கு ஒரு பொது புத்தியை வதைக்கிறானுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் இந்த மாதிரி சில பேச்சுகள் பேச்சின் விளைவுகளால தான் ஒன்னே இந்த மாதிரிலாம் ஏட்டி முடியா பேசுறல, நீ என்ன மானாவு கூட வந்து இந்த Kallakurichi மக்களை பார்ப்பதற்காக வந்த அப்படின்ற மாதிரி கேட்டு தான் அந்த பொதுமக்கள் அடிச்சிருப்பாங்க. அதான் இருக்கும். அந்த குடிச்சிட்டு இறந்தாங்க தெரியுமா, அவங்களுடைய குடும்பம் அதோட அவன் தரிசா போயிடணும், அடுத்த தலைமுறை வந்து தலையெழுந்து வரவே கூடாது அப்படின்ற மாதிரி பொது புத்தியை வதைக்கிறானுங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீ பேசிட்டு உங்க அண்ணன் பேசிட்டு எங்க மக்களுக்காக பேசுற அப்படின்ற பேர நீ களத்துக்குள்ள வந்த ஊருக்குள்ள வந்த அப்படின்னா உன்னை விரட்டாம என்னடா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த மக்கள் வந்து அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க சாட்டை துரைமுருகனை. நிவாரணம் கொடுத்துட்டு போறாங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்துல விவாதம் பண்ணுவதற்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அதாவது அந்த கள்ளச்சாராயத்தில் வந்து அந்த வேத வேதிப்பொருள் இருக்கு இல்லையா, மெத்தனாலோ எத்தனாலோ அந்த வேதிப்பொருள் இருக்கு இல்லையா, அந்த வேதிப்பொருள் வந்து எவ்வாறு இவ்வளோ அதிகமாக கலக்கப்பட்டது, யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணா, எந்த கம்பெனி கொடுத்துச்சு, ஸோ இது சம்மந்தமாக விவாதங்கள் பண்ணலாமே, குற்றவாளிகளை வெளியே கொண்டு வரலாமே. இப்போ கைது பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு நபர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தானே. ஆனால் மெயினாக காய்ச்சறவன் யாரு, வேதிப்பொருளை கலந்தது யாரு, அதிகமாக கலந்தது யாரு, எந்த கம்பெனி கொடுத்துச்சு, ஸோ இது சம்மந்தமாக விவாதங்கள் வந்து நம்ம எழுப்பலாம். ஆனால் வந்து அது சம்மந்தமாக விவாதங்கள் போகக்கூடாது, டைரக்ஷனில் போகக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக அதெல்லாம் விடுத்துட்டு இவங்க வந்து ஏன் வந்து நிவாரணம் கொடுக்குறீங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும் மையப்படுத்தி பேசுகிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் யாரையாச்சும் காப்பாற்றுறதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு விவாதம் பண்ணுவதற்கு, அந்த அளவுக்கு கேள்விகளை எழுப்புவதற்கு அறிவு இல்லையா? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரிலாம் வந்து விவாதம் பண்ணுவதற்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தது எப்படி செத்தான்னு தெரியாமல் நாங்களே புலம்பிக்கு இருக்கிறோம், எவன் இவ்வளோ வேதிப்பொருளை கலந்தான்னு தெரியாமல் புலம்பிக்கு இருக்கோம், அதை நோக்கி கேள்வி எழுப்பாமல் நிவாரணம் கொடுத்ததை பற்றி உங்கள் அண்ணன் பேசியிருக்காரா, அப்போ நீ எதுக்குடா உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் இவனை அடித்து வரட்ட தானே செய்வாங்க. ஆ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே. நம்மளுடைய பேச்சுக்கள், நம்மளுடைய செயல்பாடுகள், அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யாமல் இருந்தால் இருந்தால் கூட போயிட்டு போகுது, ஆனால் உகத்தரியம் பண்ணாமல் இருக்கணும். ஆனால் seeman அவர்கள் செய்கிறது எல்லாமே உகத்தரியம் தான். வேங்க வேலை ஆயிரம் முறை பேசுகின்ற seeman ஒரு நாள் கூட வந்து களத்துல எங்கேயும் போராட்டம் பண்ணது கிடையாது. ஏன்? ஆ கேள்வி இருக்குல்ல. வேங்கையில பற்றி நீங்கள் ஆயிரம் முறை பேசுறீங்க, நீதி கிடைக்கல, நீதி கிடைக்கல, நீதி கிடைக்கல. கரெக்டு தான், நீதி கிடைக்கல. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீதி கிடைக்கல இல்லை, பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக களத்திலேயே போராட்டம் பண்ணு, குற்றவாளிகளை உடனடியாக கைது செய் தமிழக அரசே. இன்னும் நீங்கள் சொல்ற மாதிரி சொல்றாருந்தா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமே கைது செய், இல்லாட்டி அதிகார வர்க்கமே தூங்குகின்றாயா, ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவி, பாதிக்கப்பட்ட வேங்கை வயல் மக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தை அறிவி. பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேங்க அப்படின்னா, அந்த இடத்துல மெஜாரிட்டி பீப்புளாக யார் இருக்காங்க அவங்கள நமக்கு வாக்கு போடாமல் போயிடுவாங்க, ஓட்டு போடாமல் போயிடுவாங்க அப்படின்றனால இதை வெறும் அரசியலுக்காக மட்டுமே அற்பத்தனமாக பயன்படுத்துகின்ற நபர் தான் seeman அவர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு சில சிந்தனைகள் எல்லாமே அந்த மக்கள் தெளிவுபட்டிருந்த நிலையால தான் சாட்டை துரைமுருகன் உள்ள வந்தோடனே அடித்து விரட்டி விட்டுருக்காங்க, சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தற்குறித்தனமாக அரசியல் பண்ணீங்க அப்படின்னா போகிற இடங்கள் எல்லா இடங்களிலுமே உங்கள் கட்சிக்கு அடி விழுகும் என்பதனை கூறிக்கொண்டு, முடிஞ்ச அளவுக்கு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைப்பதற்காக எல்லாருமே ஒருமித்த குரலை எழுப்புவோம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.